வணக்கம். ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழோ என. மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள் சேர் இருவனும் சேரான் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாயின் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றுதரிதே. அறவாய் அந்தணர் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாயில் நீத்தலரிதே. கோளில் பொறியில் குணநவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வணக்கம்.
ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழாரெனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள்சேர் இருவனும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதே. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிதே. கோளில் பொறியில் குணநிலவே என்குலத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார்.
வணக்கம். ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள் சேர் இருவனும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாயில் ஐந்தறிவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தான் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தான் சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணநிலவே என் குலத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஒன்று கடவுள் வாழ்த்து.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனில் மலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் இலைமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார் யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இறைவனும் சேர் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாம் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் பிறவி பெரு அறவாழி அந்தணன் தாம் சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளிற் பொறி குருநில்வே எங்குளத்தான் தாளே வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதான். வணக்கம். ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின் மலமிசை ஏகினால் மாலடி சேர்ந்தார் இலைமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருட்சேர் இறைவனும் சேரா இறைவன் பொருட்சேர் புகழ்புரினால் மாட்டே. பொறிவாய் ஐந்து விட்டான் பொய்த்தீ ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தார் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிதே. அறவாழி அந்தணன் தார் சேர்ந்தார் கல்லார் பிறவாய் நீந்தல் அரிதே. கோளிற் பொறியல்விரவே எங்குளுத்தான் தாயே வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதான்.
கடவுள் வாழ்த்து. அகர உகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின் மலமிசை ஏறினால் மானடி சேர்ந்தார் இலைமிசை நீண்டு வாழ்வாய். வேண்டுதல் வேண்டாமை இல்லாதடி சேர்ந்தார்க்கு யாண்டு இடும்பை இலை. இருள்சேர் இறைவனும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாய் ஐந்து வடித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வாய். தனக்கோமை இல்லாதார் தான் சேர்ந்தார் கல்லார் பிறவாயின்
மனக்கவலை.
மனக்கவலை மாற்றல் அரிதே. அறவாய அறவாய் அந்தணர் தான் சேர்ந்தார் கல்லார் பிறவாயின் நீத்தல் அரிதே. கோளிற் பொறி குருவிலே என்னுடத்தான் தாளே வழங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
திருக்குறள் ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழான் எனின் மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தறிவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தான் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தான் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்குலத்தான் தாளே வணங்காத்தாரே. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றனான் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழா எனின் மனமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டு இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து விட்டான் பொய்த்தீர் ஒழுக்க நின்றார் நீண்டு வாழ்வார். தமக்கு உரை இல்லாதான் தான் சேர்ந்தார் கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தான் சேர்ந்தார் கல்லா பிறவாழி நீந்தல். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தார் தாளை வணங்காதல். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இரண்டு வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதான் தான் அமுதம் என்றன பாட்டு. துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூமை விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வேணுலகத்து உளின்று உதற்றும் பசு ஏரி உழாய் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கா கெடுப்பதும் கெட்டார்க்கு சால்வாய் மற்றும் யாங்கே எடுப்பதும் எல்லாமல் விசும்பி துணிவு அல்லா யாங்கே பசும்பி தலை காண்பது அறிந்து நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்று தனதொழிலும் தானல்கா தாகி விடு சிறப்போடு பூசனை செல்லாமல் வானம் வருதுமேல் வானோர்க்கு ஈண்டு தானம் தாமிரண்டும் நங்கா விண்ணுலகம் வானம் வழங்காதேனே. நீ நின்று அமையாது உலகின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. மூன்று நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறி வையத்து இறந்தாரை எண்ணிக்கொன்றற்று இருமை வகை தெரிந்து ஈண்டற பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரமென்னும் தோட்டியான் உறைந்து காப்பான் வரமென்னும் வைத்திற்கோர் வித்து ஐந்து விட்டான் ஆற்றல் அகல் விசும்பு அகல் விசும்பு அல்லால் கோமான் கோமான் இந்திரனே சாலும் கை செய்கரிய செய்வார் பெரியோர் சிறியோர் செய்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றைந்தின் வகை தெரியும் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தணன் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் குணமென்னும் குன்றேறி நின்றால் வெகுளி கணமேழும் காத்தல் அரிது. அந்தணன் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மையான பூண்டொழுகலான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோ கௌஷிக். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போது முப்பது திருக்குறள் சொல்ல முன் வந்துள்ளேன். ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழார் எனின் மலமிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளைஞடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தன் உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்ன குணம்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். ரெண்டு, வான் சிறப்பு. வான் நின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று நிற பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவுமழை. நின்று பொய்ப்பின் விரிநீர் விண்ணுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்கொன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் தொழுவிடின் நல்லா மற்றாங்கு பசும்புல் தலை காண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர் மேற் குன்றும் தழுந்தொழி தான் நல்கா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானார்க்கு ஈண்டு. வானம் தானம் தவம் இரண்டும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்காதெனில். நீரின்றி அமையாது உலகு நீர் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகும். மூணு, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டலும் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. குணனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செய்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செய்கரிய செய்கலாக. சுவைவழி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கற்கே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காத்துவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றால் கணமையும் வெகுளி கணமையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு உலகாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அகர ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழார் எனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற வாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குண இலவே எங்குணத்தால் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இரண்டு வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணர பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் விண்ணுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.
ஏரில் உழார் உழவர் புயலென்னும் வாரி வரங்குன்றிக்கால். கெடு கெடுப்பதும் கெட்டார்க்குச் சாவாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழ் நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிதெழீஇ தானல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசணி செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவமென்னும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்காதெனில். நீரின்றி அமையாது உலகெனில் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. மூன்று நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து தரலான் பணுவல் துணிபு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையகத்துள் இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறப் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரமென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரமென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செய்கரிய செய்வார் பெரியோர் சிறியோர் செய்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேழும் காத்தல் அரிது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேழும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்று மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். நன்றி, வணக்கம்.
வணக்கம். திருக்குறள் ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழாரெனில் மனமிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல நடி சேர்ந்தார்க்கும் யாண்டும் இடும்ப இல. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாயில் ஐந்து வித்தார் பொய்த்தீர் ஒழுக்க நெறி இந்த நீண்டு வாழ்வார். தாக்கோம இல்லாதான் தாசிந்தற்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவழி அந்தணனை தாசிந்தற்கு அல்லால் பிறவழி நீத்தல் அரிது. கோளில் பொருளில் குண இலவை என் குணத்தான் தாளை வணங்கார் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேரார்தான். இரண்டு வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தன் அமுதம் என்றனர் பாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை. பின்னின்று பொய்ப்பின் விருநீர் வியனொத்த உள்நின்று உதற்றும் பசி. ஏரின் உழா உழவர் புயலெனும் வாரி வலங்குன்றிக்கால். கெடுப்பதும் கேட்டார்க்கு சார்பாய் மற்றும் யாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிர்வின் அல்லால் மற்றங்கே பசும்புல் தலை காண்பது அறிவு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்று தடிதொழிலி தான் நல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசணி செல்லால் வானம் வர்மேல் வானார்க்கு ஈண்டு. தானம் தவமெரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனில். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. மூன்று நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரமென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரமென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயல்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயல்கரிய செய்கலாதார்.
சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணன் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிருக்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வே சஞ்சனா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருக்குறள் சொல்ல முன் வந்துள்ளேன். ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாயின. மனமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கும் யாண்டும் இடுமை இல. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்று நீண்டு வாழ்வர். தனக்கோமை இல்லாதார் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்கணும் தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இரண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று நினப்பாற்று. துப்பாக்கு துப்பாய் துப்பாக்கி துப்ப துப்பை தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விண்ணுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரி உழா ஏரி உழா அவர் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் தலை மழை. விசும்புள் துளை விசும்புள் துளி விழின் அல்லால் மாட்டாங்கே பசும்புல் தலை காண்பது அறிவு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடித்தொழிலின் தாழ்நல்கா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வறக்குமேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தாம் இரண்டும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்காதெனில். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. மூன்று, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் அலுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரனென்னும் வைப்பிற் கோர்வித்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பினால் கோமான் இந்திரனே சாலும் கரி. செய்கரிய செய்வார் பெரியோர் சிறியோர் செய்கரிய செயலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நீ நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். நன்றி, வணக்கம்.